நம்முடைய சந்தோஷத்தை என்றென்றும் நிரந்தரமாக வைத்துக்கொள்ள இதுதாங்க ரகசியம். இந்த உலகத்துல எல்லா இன்பங்களையும் ஒருத்தர் அடைஞ்சி சிறந்த வாழ்க்கைய, ஆனந்தமயமான வாழ்க்கைய வாழ்றாரு அப்படின்னா அவர் எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்தியதன் பயனாதான் இது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த இன்பமயமான ஆனந்தமயமான வாழ்க்கை அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா எல்லா உயிர்கள் மீதும் அவங்க அன்பு செலுத்தியதன் பயனாதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். அதிகாரம் அன்புடைமை. அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. சிறந்த அன்பை சிறந்த பண்பையும் பிறருக்கு கொடுத்ததன் பயனாதான் அவங்களுக்கு இந்த இன்பமயமான வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். திருக்குறளை என்றென்றும் நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.